Aadhi Bharathi சீரியலில் பார்ட்டுக்கான சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காரியாபட்டி சங்கர் வந்து பேசுகிறாங்க. அழகர், நீயும் உன் பொண்டாட்டியும் வந்து எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்க. நீ வழக்கமாக யார் கால்லையும் வந்து விழவே மாட்டே, உன் பொண்டாட்டிக்காக இல்லை. சரி, நீ நல்லா இருப்ப, நீ வந்து என் தம்பி மாதிரிடா, உனக்கு நான் எதுவும் சொல்லக்கூடாது. ஆனால் எந்த சமயமான எப்போ வேணாலும் என்கிட்ட உதவி கேட்டால் நிச்சயமாக உனக்காக நான் செய் உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கேன், நீ என் தம்பி மாதிரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆமாம், இந்த மாதிரி வந்து உன் வீட்டுக்கு வந்தாங்களே அந்த ரெண்டு பேர், எந்த ஊர் ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப உங்கள் ஊரில் தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அப்படியா விடு, நான் வந்து அலசி நம்ம பசங்களை விட்டு தேடி கண்டுபிடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்துக்கிறேன் விடு, உன் பிரச்சனைக்கே வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு வரமா, இதில் என்ன இருக்குது, என்கிட்ட எதுக்கு நன்றிலாம் சொல்லிக்கிட்டு, இது என்னோடய கடமை தான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து வெளியில் வராங்க. வந்தோடனே இன்னும் வந்து ஆண்டாள் வந்து டயர்டாக தூங்கிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் யாராவது முதல்ல வந்து பேசி பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அவங்க அப்பா போய் வந்து பேசுகிறாங்க. பார்த்தா வந்து ஒன்றும் வந்து அசையாமல் வந்து அப்படியே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அடுத்தது ஒவ்வொருத்தராக வந்து பாரதியிலேருந்து எல்லாரும் வந்து பேசி போய் முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பேசி முடிச்சதுக்கப்புறமா வெளில வந்து பா சொல்கிறாங்க அழகர்கிட்ட பாரதி வந்து, இங்கே பாருங்கள், ஆண்டாள் வந்து நீங்கள் பேசினா மட்டும்தான் வந்து எந்திரிச்சு சண்டை போடுவா, அதனால் நீங்கள் தான் வந்து தைரியமாக போய் வந்து பேசணும் அவகிட்ட, போங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து அழகர் வந்து போகிறாங்க. போயிட்டு வந்து ஆண்டாள் கிட்ட வந்து ம மனசார அழுதுகிட்டே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நீ நீ மாட்டுக்கு வண்டியை வண்டியை வாங்கி கொடுத்துட்டு இந்த பக்கம் என்னடானா இங்கே வந்து உட்காந்துக்கிட்டேன், நான் அப்புறம் எப்படி நான் வந்து ஊர் சுற்றுறது, பேசாமல் வந்து நான் பவித்ரா கூட வந்து ஊர் சுற்றலான்னு முடிவு பண்ணிடலாமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க பா, நம்ம வந்து கடையெல்லாம் ஆரம்பிக்கணும், இன்னும் வந்து நம்ம பேரம்பேத்திலாம் வந்து பார்க்கணும், என்ன விளாண்டுட்டு இருக்கியா, நீ முதல்ல எந்திரிச்சு வா, நம்ம வந்து எவ்வளோ பெரிய விஷயம்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, உன்னோட ஆசை கனவு கபடியிலலாம் சாதிக்க வேணாமா, நீ மாட்டுக்கு வந்து இப்படி இருந்தால் என்ன அர்த்தம், கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே இல்லாமல் இருக்க அப்படின்னு அழகர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து கையை பிடிச்சிக்கிட்டு வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நான் எவ்வளோ தூரம் கவலைப்படுறேன்னு தெரியுமா, நம்ம வந்து உன்னை பார்க்க முடியாதுங்கிறதுக்காக உனக்காக வந்து இப்போ சொல்கிறேன் பாரு, சர்ப்ரைஸாக வந்து நம்ம கடையை எதிர்த்தாப்புலேயே ஒரு வீடு ஒன்று பார்த்து வச்சுருக்கேன், அப்போ கூட வந்து நீ வந்து என்னை தேடி வந்து பார்க்க முடியாமல் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் எ எதிர்த்தாப்புலேயே வந்து உன்னை விட்டு பிரிஞ்சிடக்கூடாதுன்னு வீடெல்லாம் பார்த்து வச்சுருந்தேன், நீ என்னடானா கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் இங்கே வந்து இருக்கியே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, எந்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து இருக்க வந்ததுக்கப்புறமா தான் என் வாழ்க்கையில் வந்து எல்லாமே பிரகாசமாக ஜெயிச்சுக்கிட்டு இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க. நீ வந்து பசங்களுக்கு பேர் வைக்க சொன்னல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பேசுகிறாங்க. இன்னொருத்திக்கு வந்து பேர் வைக்கணும், நீ தான் எந்திரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, இங்கே பாரு, நீ இப்போ எந்திரிக்கலைன்னு வச்சுக்கோயேன், நான் சொன்னால் செய்வேன்னு தெரியல, நான் பவித்ரா கிட்ட போய் வந்து பேச போயிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு வந்து ஆண்டாள் வந்து கண் கலங்கிட்டே அப்படியே கண்ணை திறக்கிறாங்க. ஏதோ ஒரு வார்த்தை சொல்கிறாங்க.
டக்குன்னு வந்து அழகர் வந்து ஏஞ்சிட்டல சொல்லு என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறப்ப உன்னை பிச்சு போடுவேன் பிச்சு அப்படின்னு சொன்னோன்னே பவித்ரா என் தங்கச்சிக்கிட்ட வந்து வம்புழுக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னோடனே இந்த பக்கம் ஏன் பரவாயில்ல ஆண்டாள் நீ பேசிட்ட எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிறப்ப வந்து எமோஷ்னலாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து எல்லாரையும் வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழகர் வந்து இந்த மாதிரி ஆண்டாள் வந்து ஏஞ்சிட்டா அப்படின்னு வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே இந்த எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. அப்போ தான் அழகர் வெளியில் போயிட்டு வந்து காஃபி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வெளில வந்து ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, ஏய் உண்மையிலே சொல்கிறேன் அழகர் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு, அழகர்லாம் வந்து யார் கால்லையும் விழக்கூடிய ஆளே கிடையாது. ஆனால் அவன் வந்து அதுவும் இந்த சங்கர் வந்து ஏற்கனவே இவருக்கு அழகர் கூட வந்து சண்டை போட்டவர், அவரையே மனசு மாற்றி காலில் விழ வச்சு அழைச்சிட்டு வந்துட்டாப்புலன்னா உனக்காக தான் பார்த்துக்க அப்படின்னு சொன்னாங்க. நிஜம்லேயே அழுதானா அப்படின்னு சொன்னாங்க. எனது அழுதானாவா? அலமேலு பாட்டி வந்து பேசுகிறாங்க. அவன் வந்து அழுத ஆறை பார்த்தா ஒரு ஆறே வெள்ளமாக ஓடி இருக்கும் தெரியுமா, அந்த அளவுக்கு உனக்காக அழுதுட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு அழகர் வராங்க. வந்தோடனே என்ன இன்னும் எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவள் கொஞ்சம் வந்து சாப்பிடணும்ல அப்படின்னா சரி சாப்பிட சொல்லுங்கள் அப்படின்னா நீங்கள்லாம் கொஞ்சம் கிளம்புங்க அப்படின்னு நான் அவளுக்கு ஊட்டி விட போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, பார்த்தியா நம்மளை வந்து கிளம்ப சொல்கிறான், என்ன உன் புருஷன் இப்படிலாம் சொல்கிறான் எங்களை கேட்க மாட்டியா, அதான் சொல்லிட்டான்ல கிளம்ப வேண்டியது தானே அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் வந்து பாரதியிலேருந்து சொன்னோன்னே சரி அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கட்டும் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து தர்மலிங்கத்தை பார்த்து அப்பா தைரியமாக இருப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவாக இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. போனதுக்கப்புறமா வந்து அழகர் வந்து நல்லபடியாக வந்து சாப்பாடை எடுத்துகிட்டு வந்து ஊட்டி விட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து தலைவாரி விட்றாங்க. தலைவாரிட்டு இந்த பக்கம் வந்து ஆண்டாளை வந்து அழைச்சிட்டு போயிட்டு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ஒரு சாங் ஒன்று எக்ஸ்ட்ராடனரியாக போட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா மொத்த குடும்பமும் எல்லோரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா தான் வந்து தர்மலிங்கம் வந்து பேசுகிறாங்க. அழகர் நீயே பார்த்துக்கப்பா என் பொண்ணை நல்லபடியாக அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் தர்மலிங்கம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே வந்து போய் வெளில போய் உட்காந்துருக்காங்க. த தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க தர்மலிங்கம். அதோட வந்து எபிசோடை வந்து அதிரடியாக முடிச்சுட்டாங்க.